JK செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சிகளால் ஏற்பாடு செய்யப்பட்ட நுகேகொடை கூட்டத்துக்கு அரசாங்கம் எவ்வித இடையூறும் செய்யவில்லை என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சூரவீர தெரிவித்தார். நுகேகொடை கூட்டத்தை சீர்குலைக்க அரசாங்கம் சதி செய்ததாக கூட்டு எதிர்க்கட்சி முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கும் விதமாக ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு தெரிவித்திருந்தார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், ஐஸ்லாந்தின் கனவு இளவரசர் மீண்டும் ஒரு முறை சிதைந்து விட்டார் என்பதை நுகேகொடை கூட்டம் வெளிப்படுத்தியது. ரணில் மற்றும் மஹிந்த போன்றவர்கள் மக்களால் தூக்கி எறியப்பட்டனர். எனவே அரசியல் ரீதியாக வங்குரோத்து அடைந்தவர்களை மீண்டும் உயிர் தெழுப்ப முடியாது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நடைபெற்றுக் கொண்டிருக்கும் 2025ஆம் ஆண்டுக்கான காப்புதர உயர்தர பரீட்சையின் பொருளியல் பாட வினாத்தாள் பரீட்சைக்கு முன்னரே கசிந்ததாக வெளியான தகவல் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த வாரம் பிரதி பரீட்சைகள் ஆணையாளரின் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், உயர்தர பரீட்சையின் பொருளியல் வினாத்தாள் முன்கூட்டியே வெளியானதாக கடந்த நாட்களில் சமூக ஊடகங்களில் பல்வேறு செய்திகள் பரவியிருந்தன. இது குறித்து பரீட்சைகள் திணைக்களம் மேற்கொண்ட உள்ளக விசாரணையில் வினாத்தாள் கசிந்தமைக்கான எந்தவொரு உறுதியான தகவலும் கிடைக்கவில்லை என அத்திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனினும் இது குறித்து முறையான மற்றும் விரிவான விசாரணையை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்குமாறு கோரி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவின் பிரம்டன் நகரம் தமிழீழ விடுதலை புலிகளின் புலிக்கொடியை அங்கீகரித்ததுடன் அதற்கான பிரகடனத்தை பிரம்டன் நகர மேயர் பேட்ரிக் பிரவுன் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டு வைத்துள்ளார். அதற்கமைய நவம்பர் மாதம் 21ஆம் தேதி தமிழீழ தேசிய கொடி நாளாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி உலக தமிழர் உரிமை குரல் அமைப்பினால் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை பிரம்டன் நகரில் நடத்தப்பட்ட தமிழீழ தேசிய கொடி நாள் நிகழ்வில் கலந்து கொண்ட பிரம்டன் நகர மேயர் பேட்ரிக் பிரவுன் உரை நிகழ்த்தியதன் பின்னர் புலிக்கொடியை ஏற்றி வைத்தார். அவர் தனது உரையிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்ததாக அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் இனவழிப்பு இடம்பெற்றது என்ற உண்மையை அங்கீகரிப்பதற்கு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டாலும் அதனை இலங்கை உயர்ஸ்தானிகரம் எதிர்க்கின்றது. தமிழ் மக்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகளுக்கும் அவர்களது குரல்கள் நசுக்கப்படுவதற்கும் மத்தியில் பிரம்டன் நகரம் தமிழ் மக்களுடன் உடன் நிற்கின்றது. தமிழர்கள் அவர்களது அன்புக்குரியவர்களை இழந்தனர். துப்பாக்கி முனையில் நிறுத்தப்பட்டதுடன் பல்வேறு வகையிலும் உயிர் அச்சுறுத்தல்களுக்கு முகம் கொடுத்தனர். இலங்கையில் இடம்பெற்ற தமிழர்களுக்கு எதிரான இனவழிப்பு நாம் வாழும் காலத்தின் பதிவான மிக மோசமான மனித பேரவலம் ஆகும். ஆனால் இலங்கையில் இனவழிப்பு இடம்பெற்றது என்ற உண்மையை அழிப்பதற்கான பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் இந்த தமிழீழ கொடி ஏற்றப்படுவதானதுக்கு தமிழர்களுக்கு எதிரான இனவழிப்பு தொடர்பான உண்மைகள், அவர்களது கலாச்சாரம், அடையாளங்கள் என்பன அளிக்கப்படுவதற்கு ஒருபோதும் இடமளிக்கப்பட மாட்டாது என்பது காண்பிக்கும் குறியீடாகும். அதேபோன்று உள்ளக விவகாரங்களில் வெளிநாடுகளின் தலையீடுகள் குறித்து பேசப்படுகின்றது.
ஆனால் தமிழர்களுக்கு எதிராக இடம்பெற்ற இனவழிப்பை மூடி மறைப்பதற்கு அரசாங்கம் மேற்கொள்ளும் முயற்சிகள் பற்றியே போதியளவும் பேசப்பட வேண்டும். இந்த இன அழிப்பு குற்றங்களுடன் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் அதிலிருந்து தப்பிவிடலாம் என கருதினால் அவ்வாறு தப்பிக்க முடியாது என்பதே சர்வதேச சமூகம் கூறுகின்ற பதிலாகும். எமது நகரில் தமிழின அழிப்பு நினைவு தூபி நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. அதற்கு எதிராக அரசாங்கத்தின் அடிவருவடிகள் சிலர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுகின்றனர். அத்தகைய செயற்பாடுகள் எவ்வகையிலும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதவை ஆகும். அது மாத்திரமின்றி இலங்கையில் இன வலிப்பு இடம்பெற்றது என்ற உண்மையை அங்கீகரிப்பதற்கு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டாலும் அதனை இலங்கை உயர்ஸ்தானிகார் காரியாலயம் எதிர்க்கின்றது. இலங்கையில் இனவழிப்பு இடம்பெறவில்லை என்பது போல் சித்தரிப்பதற்கும் வரலாற்றை அழிப்பதற்கும் தமிழர்களின் குரல்களை ஒடுக்குவதற்கும் விரும்புபவர்கள் கொழும்புக்கே திரும்பிச் சென்று விடலாம். அதேவேளை தமிழின படுகொலை அறிவூட்டல் வாரம், தமிழின அழிப்பு நினைவு தூவி, தமிழீழ தேசிய கொடிக்கான அங்கீகாரம் என்பன உள்ளடங்கலாக இவ்விடயத்தில் எட்டப்பட்டிருக்கும் கணிசமான அளவும் முன்னேற்றமும் வரவேற்கத்தக்கது. இவ்வாறான நடவடிக்கைகள் மூலம் தமிழர் விவகாரம் பலரது அவதானத்தை பெறும். அத்தோடு வலிமையுடனும் மீண்டெழும் தன்மையுடனும் தொடர்ந்து குரல் எழுப்பும் பிரம்டன் மற்றும் கனடிய தமிழ் மக்கள் குறித்து பெருமை அடைவதுடன் நாம் தமிழீழ மக்களுடன் என்றும் உடனிற்போம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் கீழ் உள்ள 40,000க்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு கடந்த 2024ஆம் ஆண்டில் சலுகைகள் கிடைக்கவில்லை என்பது தெரிய வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த 43,703 பயனாளிகளுக்கு வங்கிக் கணக்குகள் இல்லாத காரணத்தினால் அவர்களுக்கான சலுகைகள் கிடைக்கவில்லை என்று சுட்டிக்காட்டப்படுகின்றது. இதனால் தகுதியுடைய பயனாளிகளுக்கு குறித்த சலுகைகள் கிடைக்காமல் போக அல்லது இழக்க நேரிடும் என்று கணக்காய்வின் மூலம் தெரிய வந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த குறைபாட்டை தீர்ப்பதற்காக நலன்புரி நன்மைகள் சபை 2025ஆம் ஆண்டு ஜூன் மாத இறுதி வரையிலும் பொருத்தமான ஒரு பொறிமுறை நிறுவி செயற்படுவதில்லை என்றும் கணக்காய்வு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அஸ்வெசும திட்டத்தின்படி தகுதியான நபர்களுக்கு சலுகைகளை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கணக்காய்வு அறிக்கை பரிந்துரைத்துள்ளது. அத்துடன் பல சந்தர்ப்பங்களில் வங்கி கணக்குகளை திறக்காத பயனாளிகளுக்கு கணக்குகளை திறக்குமாறு தனிப்பட்ட முறையில் தெரிவித்துள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அஸ்வெசும திட்ட விதிகளுக்கு அமைய தகுதியுடைய நபர்களுக்கு பலன்களை வழங்குவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று கணக்காய்வு பரிந்துரை செய்துள்ளது. நலன்புரி நன்மைகள் சபை தொடர்பான 2024ஆம் ஆண்டிற்கான கணக்காய்வு அறிக்கையில் இந்த தகவல் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 9ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தொடரும் மழையுடனான வானிலை காரணமாக பல பிரதேசங்களில் வீதிகளில் நீரில் மூழ்கியுள்ளதாகவும் சில இடங்களில் வீதிகளில் கற்பாறைகள் சரிந்து விழுந்த சம்பவங்களும் பதிவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நாடு முழுவதும் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை அடுத்த சில நாட்களுக்கு தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேல், வடக்கு மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இதனிடையே 10 மாவட்டங்களுக்கு விடுவிக்கப்பட்டிருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கேண்டி, பதுளை, கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை, களுத்துறை, கேகாலை, மாத்தறை, நுவரெலியா மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் வங்கி அட்டைகளை பயன்படுத்தி பேருந்து பயணச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ளும் வசதி நாளை முதல் நடைமுறைக்கு வரவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கான ஆரம்ப விழா நாளை காலை மாகும்பரன் பல்நோக்கு போக்குவரத்து மத்திய நிலையத்தில் நடைபெற உள்ளது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு மற்றும் போக்குவரத்து அமைச்சு இணைந்து முன்னெடுக்கும் இந்நிகழ்வு போக்குவரத்து நெடுஞ்சாலை மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் தலைமையில் நடைபெற உள்ளது. அண்மையில் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த திட்டம் குறித்து தெரிவித்ததாவது: பேருந்து கட்டணத்தை செலுத்தியதன் பின்னர் நடத்துனர்கள் மீதி பணத்தை வழங்காமை பயணிகளுக்கு பெரும் பிரச்சனையாக உள்ளது. இதற்கு தீர்வாகவே வங்கி அட்டை மூலம் கட்டணம் செலுத்தும் முறை அறிமுகப்படுத்தப்படுகின்றது. இதன் மூலம் பேருந்து பயணச்சீட்டு விநியோகத்தில் இடம்பெறும் பல்வேறு ஊழல் மற்றும் மோசடிகளையும் குறைக்க முடியும். மேற்குறிப்பிடப்பட்ட காரணங்களினால் வங்கி அட்டை மூலம் கட்டணம் செலுத்தும் வசதியை ஏற்படுத்தி தருமாறு மக்களிடமிருந்து அதிகளவான கோரிக்கைகள் வந்து உள்ளன. டிஜிட்டல் பொருளாதாரத்தில் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கை பாரிய பின்னடைவில் உள்ளது. எனவே அதனை நிவர்த்தி செய்யும் வகையில் இந்த திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளது. எந்த ஒரு வங்கி அட்டையின் மூலம் பேருந்துகளுக்கான பயண கட்டணங்களை செலுத்த முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நிறுவப்பட்டுள்ள மின்னணு நுழைவாயில் வசதியால் நன்மை ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டில் இருந்து வரும் இலங்கை கடவுச்சீட்டை கொண்டுள்ள பயணிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். இந்த வசதி மூலம் குடிவரவு பயணிகளுக்காக நீண்ட வரிசைகள் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று அவர் சுட்டிக்காட்டுகின்றார். விமானத்திலிருந்து இறங்கி நேரடியாக விமான நிலையத்தை விட்டு வெளியேறும் வாய்ப்பு மின்னணு நுழைவாயில் காரணமாக கிடைத்துள்ளது. வெளிநாடுகளிலிருந்து இலங்கை செல்வோர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து விரைவாக வெளியேறும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சில நிமிடங்களில் சுயமாக குடிவரவு பணிகளை நிறைவு செய்து கொண்டு வெளிவர முடியும். இதற்கு முன்னர் மணித்தியால கணக்கில் காத்திருந்து குடிவரவு பணிகளை முடிக்க வேண்டிய நிலை இருந்தது. இலங்கைக்கு அடிக்கடி வரும் சுற்றுலா பயணிகளை இது ஒரு சிறந்த வழிமுறையாகும் என்றும் பயணிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஐரோப்பிய நாடுகளுக்கு இணையாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மின்னணு நுழைவாயில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. விரைவில் அனைத்து கடவுச்சீட்டுகளையும் கொண்ட பயணிகளுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும். பல லட்சம் சுற்றுலா பயணிகளை உள்ளிருக்கும் வகையான செயற்பாடுகளை அரசாங்கம் மேற்கொண்டு வரும் நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இந்த வசதி குறிப்பிடத்தக்க நன்மையை ஏற்படுத்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் பெருமளவு கசிப்புடன் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏழாலை தெற்கு மயிலங்காடு பகுதியில் வைத்து நேற்றிரவு 42 வயதுடைய குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அந்த பெண்ணிடமிருந்து 10,000 மில்லிமீட்டர் கசிப்பு கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பெண் நீண்ட காலமாக கசிப்பு விற்பனையில் ஈடுபட்டு வந்த நிலையில் நேற்றிரவு சுன்னாகம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.